எங்களுக்கு கொஞ்சம் சந்தேகம் வார முஸ்லீம்களுக்கு. யாரை பார்த்து? குஃபுர்ல வாழ்றான், பாவத்துல வாழ்றான்னு ஜொலியா இருக்கான். எப்படி இருக்க? குஃபுர்ல காஃபிர், ஆனா எப்படி வாழ்றான்? நல்ல ஜொலியா இருக்கு. இது என்னடா அல்லாஹ் கொடுக்கானா இவனுக்கு? தொழுறல்ல நல்லா வல்லாம விளையுது வர்ற, நல்ல வயல், நல்ல காசு, எல்லாம் பரக்கத்தென்று அவர் சொல்றார். என்னையாம் அவருக்கு அல்லாஹ் சொல்ற வார்த்தையை பாரு. குலு குலு வதமத்தஉ கலீலா. கொஞ்சம் தின்னுங்க, கொஞ்சம் அனுபவிங்க, கொஞ்சம் கொஞ்சம் குலு சாப்பிடுங்கள். வதமத்தஉ கலீலா, கொஞ்சம் அனுபவிங்க. தமத்தஉ ஆ கொஞ்சம் அனுபவிங்க. இன்னக்கும் முஜ்ரிமூன், நீங்கள் தானே பாவிகள். இங்கேயும் கஷ்டப்படுத்தி அங்கேயும் கஷ்டப்படுத்துறதா உங்களை. கொஞ்சம் சாப்பிடு, கொஞ்சம் அனுபவி. கலீலா, அல்லாஹ் என்ன சொல்ற? கலீலன்னா என்ன? கொஞ்சம் கொஞ்சம் அனுபவிங்க, கொஞ்சம் சாப்பிடுங்க, நீங்க பாவியல் தானே. இன்னக்கும் முஜ்ரிமூன். கொஞ்ச காலம் முடிஞ்சதோட உங்களோட கணக்கை நான் பார்க்கிறேன் அல்லாஹ் சொல்றேன். சகோதரர்களே, ஒன்பதாவது தடவை அல்லாஹ் வயலு யௌமஇதின் லில் முகத்திபீன், பொய்யர்களே அந்த நாளையில் உங்களுக்கு நாசம்தான். எத்தனாவது தடவை? ஆ வேற ஆயத்து அல்லாஹ் சொல்றான். சூரா லுக்மான் முப்பத்தி ஓராவது சூரா இருபத்தி நாலாவது ஆயத்து அல்லாஹ் சொல்றான், நுமத்திஉஹும் கலீலா, கொஞ்சம் கொடுப்போம் அனுபவி, பாவம் நீ அனுபவி. சும்ம நல்தர்ருஹும் இலா அஸாபின் கலீத், கண்ணை பொத்தினதிலிருந்து உனக்கு அதாபு தான். கொஞ்ச நாள் அனுபவி. அதனால நாங்க பாவி இன்பமாக வாழ்றான்னு பொறாமப்பற்றப்படாது. விளங்குதா? ஒரு பாவி அல்லாஹ்க்கு மாறு செய்து கொண்டு இன்பமாக வாழ்றான் என்று பொறாமப்பற்றப்படாது, இறக்கப்படும். அல்லாஹ் கொஞ்சம் கொடுத்திருக்கான், குடிக்க போறானே, ஆஹ் குடிக்கிறதுக்கு கொடுத்தது அல்லாஹ். ரெண்டு ஆயத்திலையும் அல்லாஹ் சொல்ற கொஞ்சம் முடுங்க. அதுக்கு பிறகு அல்லாஹ் சொல்றார், இவன் எவ்வளவு பெரிய மோசமானவன் என்றால், நம்முடைய ஊர்லயும் இருக்கான் இப்படிப்பட்டவன். وَإِذَا قِيلَ لَهُمُ ارْكَعُوا لَا يَرْكَعُونَ.
முக்கியமான ஆயத். அல்லாஹ் சொல்றார், எவ்வளவு மோசமானவன் என்றா இவன். என்ன பத்தாவது தடவை எச்சரிக்கை முந்தி சொல்றார். وَإِذَا قِيلَ لَهُمُ ارْكَعُوا, தொழுங்கடா, ருக்கு செய்யுங்கன்னு சொல்லப்பட்டால் லா யர்கஊன், அவன் தொழமாட்டான். அவனோட உள்ளத்தை பெருமை இருக்குது. என்ன இருக்குது? பெருமை. கடைசி எச்சரிக்கை பாருங்க, அவனோட கெட்ட பழக்கத்துல உண்டு. நம்மளோட ஊர்ல இருக்கானா இல்லையா? சாயந்தரம் இருக்கானா இல்லையா? ஒவ்வொரு ஊர்லயும் இருக்கிறான். என்ன செய்யறான்? பாங்கு சொன்னா நித்தாட்டுறான், பாங்கு முடிய தொடங்குறான். என்னமோ பாங்குக்கு ஒழுக்கமாம், கண்ணியமாம். நீ உண்மையான கண்ணியம் என்றா வா, தொலைவா, பள்ளிக்கு வா. நீ உண்மையான கண்ணியம் என்றால் பாங்குக்கே நித்தாற்றாய் உண்ட பேச்சு. ஆஹ் அல்லாஹ் கடைசியா சொல்றான் பாருங்க, முக்கியமான ஆயத், பத்தாவது எச்சரிக்கை செய்யறதுக்கு. நீ எவ்வளவு மோசமானவன் என்றால், وَإِذَا قِيلَ لَهُمُ ارْكَعُوا لَا يَرْكَعُونَ. ருக்கு, உன்னை தொழும்படி சொல்லப்பட்டா நீ தொழுறா இல்லையே என்று சொல்லிட்டு அல்லாஹ் பத்தாவது எச்சரிக்கையாக, பத்தாவது தடவையாக وَيْلٌ يَوْمَئِذٍ لِلْمُكَذِّبِينَ, பொய்யர்களே அந்த நாளையில் உங்களுக்கு நாசம்தான் என்று சொல்லிட்டு கடைசி ஆயத்தை கொஞ்சம் பாருங்க, ஆச்சரியமான ஒரு ஆயத். فَبِأَيِّ حَدِيثٍ بَعْدَهُ يُؤْمِنُونَ. இதுக்கு பிறகு உனக்கு எதை சொல்லித்தான் நீ நம்ப போறாய்? என்ன சொல்றான் அல்லாஹ்? இதுக்கு பிறகு உனக்கு எதை சொல்லித்தான் நீ நம்ப போறாய்? فَبِأَيِّ حَدِيثٍ بَعْدَهُ يُؤْمِنُونَ. சொன்னாங்க அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, இதை ஓதினா சொல்லுவாங்களாம், ஆமன்து பில்லா வ பிமா அன்ஸல. சொல்லுங்க, ஆமன்து பில்லா வ பிமா, யா அல்லாஹ் நீ இறக்கினத்தை நாங்க நம்புறோம் என்று சொல்லித்தான் சூரா முடிக்கும். அல்லாஹ் ஒரு கேள்வி அடையாளத்தோட தான் இந்த சூரா முடிச்சா.